முதல்ல நீங்கள் உங்கள் பேரு தான் என்ன? யார் இந்த சரேஷ் டி?
உண்மையான பேர்
யார் சரேஷ்? வந்து உண்மையிலே ஹம்பிள் தானா இல்லை ஹம்பிள் மாதிரி நடிக்கிறாரா?
எனக்கும் தேவைப்படத்தான். பட் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் அந்த நீட்ஸ் தெரியல. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வந்து சுற்றிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஓ என்னோட இவங்க எடுத்துட்டாங்க, என்னோட அவங்க எடுத்தா ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஓடிட்டு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் பாட்டை யாராவது எடுத்தாங்களா அந்த மாதிரி?
அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி பேச வேணாம். பட் பாருங்க, நான் பொய் சொல்ல இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த வெறுப்பு, எதுக்கு அந்த ஃபேவரட்டிசம், எதுக்கு அந்த நெப்போட்டிசம் தெரில.
ம் ம்
பட் அதோட நடந்துக்கிட்டு தான் இருக்குண்ணே. அது ஆக்சுவலி நீங்கள் பழகிறவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். நான் இப்போ சொல்லி நான் ஒன்றும் சொன்னால் ஒன்றும் தெரியாது.
இல்லை எனக்கு தெரியும், அதுக்கு நான் சொல்ல முடியாதுல்ல. இருந்தாலும் இப்போ எல்லாம் கேட்குறாங்களே, சரேஷ் வந்து உண்மையிலே இப்படி தானா, இவ்வளோ டவுன் டு ஹெர்த்தாக தான் இருப்பாரா, இல்லை வந்து வெளியில் மீடியாவில் இருக்கிறதுனால நடிகை துறையில் இருக்கிறதுனால எல்லாத்துக்கிட்டையும் அப்படின்ட்டு இருக்காரு, சரேஷ்க்கு உண்மையான முகம் வெளியில் வேற ஏதோ ஒன்று இருக்கோ?
ஓகே, அது இல்லைண்ணா, அது அப்படியே இந்த கேள்வி ஆக்சுவலி நீங்கள் ஒன்றும் இல்லை நினைக்கிறேன், நிறைய பேருக்கு அது தோணி இருக்கும்.
என்கிட்ட கேட்டதுனால தானே உங்ககிட்ட கேட்குறேன் நான்.
ஆமாம், அந்த ஃபோனை பார்த்துட்டே நிறைய பேர் இவன் என்ன உண்மையாகவே இப்படி தானே இருக்கானா, இல்லை அதை பார்த்துட்டே கேட்குறவங்க நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆ ஆ ம் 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 ம்
பட் என்னோட ஆன்சர் ஒன்றே ஒன்று தான். என் கூட பழகுனவங்க ஸ்கூல் டைம்லேருந்து பழகுனவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸாக.
ம் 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 ம்
அவங்கள கேட்டால், அவங்கள பார்த்தா, இல்லை இப்போதைக்கு யாரெல்லாம் என் கூட ட்ராவல் பண்ணிருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டால் அந்த பதில் தெரியும்.
ம் ம்
நான் சொல்கிறதோட அவங்கள்ட்ட கேட்டால் பெட்டராக தெரியும்.
சரி, எப்படி இந்த 2025 கூட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் ஒரு நார்மல் ஃபோன் இந்த உலகத்துலேருந்து ஒரு தனியாக தனிச்சு ஒரு மனிதனாக அவங்களால செயல்பட முடியுது? ஆக்சுவலி நீங்கள் யார், எந்த உலகத்துலேருந்து வந்தீங்க?
அது
எனக்கு உங்களை இங்கே தானே இருக்கீங்க.
நான் இந்த உலகத்தில் தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கிறேன்.
அப்புறம் எல்லாம் பண்ணுற ஒரு விஷயத்தில் நான் இல்லை, நான் அதை பயன்படுத்த மாட்டேன், அந்த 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 பிடிவாதம் எதுக்கு உங்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு?
பிடிவாதம்னு சொல்கிறதோட எப்படின்னா, அது வந்து என்னோட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமாச்சு. இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, இது இவர் இப்படி தானா இல்லை இப்படி தான் இருக்காரான்னு, எனக்கு அது ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, எனக்கு சில விஷயம் சிம்பிளாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
எனக்கு ஆடம்பரம் சொல்கிறதோட எனக்கு அந்த ஸ்மார்ட் ஃபோன் ஈடுபாடு முந்திலேருந்தே இல்லை.
ம் ம்
ஸோ ஸ்கூல் படிக்க ஆரம்பித்து வேலைக்கு போய் நான் 2017 தான் மொதல் ஃபோனே. நான் 2007 தான்
எல்லாரும் ஸ்மார்ட் ஃபோனுக்கு மாறும்போது உங்களுக்கு அதில் பெரிய விருப்பம் எதுவும் கிடையாது.
விருப்பம் இல்லை. Because கால் பண்ண போகிறாங்க, எடுக்க போகிறோம், பேச போகிறோம், மெசேஜ் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுவாங்க. நம்மள என்ன ஒரு 1000 பேரை தேட போகிறாங்க, யாராச்சும் ஒரு ஆள் 2 பேர் தேட போகிறாங்க, வீட்லேருந்து அடிக்க போகிறாங்க. முக்கியமாக இதுதான்.
சரி, இப்போ வீட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணணும்னா எப்படி?
அவ்வளோதான், கால் பண்ணிடுவாங்க நேராக. அவங்களுக்கும் ஸ்மார்ட் ஃபோனில் அவங்களும் நேராக கால் பண்ணிடுவாங்க.
என்னங்க சொல்றீங்க?
நான் ஆக்சுவலி இது வந்து நானும் மாமாவும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மாமா இருக்காரு, மாமாவுக்கு வந்து இப்போ நான் 50 வயசு ஆச்சு, அவரும் இதே தான்,
ஆ ஆ ஆ அவரும் ஃபோனு வேலை வந்து பேசுறதுக்கு தான், வேற எதுவும் அந்த
நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே தான். ஃபோன் அது மட்டும்தான். அவர் இத்தனைக்கும் காடி இதில் வேலை செய்கிறாரு. ஸோ அவருக்கு இன்னும் தேவைப்படும் ஃபோனு, எனக்கும் தேவைப்படத்தான்.
ம்
பட் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் அந்த நீட்ஸ் தெரியல. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
பட் என்ன இப்போ அவர் கொஞ்சம் கலர் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் ஆனால் கலர் கொஞ்சம் வாங்கிட்டாரு. நான் ஒன்றும் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்க மாற்றிடுவேன் ஆக்சுவலி அவருக்கு.
நீங்கள் எப்போ மாற்றலான்றீங்க?
இல்லை இல்லை, இது ஆல்ரெடி 3 மாடல் வாங்கி வச்சுட்டேன் ஸ்பேரில்.
இதே மாடலையா?
இதே மாடல். அப்போ எனக்கு தெரியும் இது 2020லாம் இருக்காதுன்னு.
இருக்காது.
ஸோ அப்போ 2012 இந்த பிளானிங் பண்ணிட்டேன். ஸோ ஆமாம், இப்போ இது ரெண்டாவது ஃபோனு, மூணாவது ஒன்று ஒன்று இருக்குது.
இப்போ இதுலேயே தான் ட்ராவல் பண்ணுற. சரி, இப்போ ஒரு ஷூட் பண்ணுறீங்க, நடிகர் எல்லாத்தையும் கூப்பிடணும், நாளைக்கு ஷெடியூல் இருக்குன்னு சொல்லணும்.
ம் ஓகே,
இப்போ எல்லாம் வந்து ஒரு டெக்ஸ்ட் போடுவாங்க இல்லையா, நாளைக்கு இத்தனை மணிக்கு இவ்வளோ இருக்குது, இத்தனை பேர் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. எங்கே கொடுப்பீங்க அதை?
கால் தானே.
இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் படிங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அது இப்போ நல்ல வேளை இப்போ ஒய்ஃப் இருக்காங்களே, ஸோ அவங்க வச்சு ஒரு ஷார்ட்கட் கற்றுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ம்
ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் இருக்கனால நான் நீ அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா என்னன்னா இப்போ அதை சில பேர் வந்து அதை விரும்புகிறாங்க. இப்போ அந்த வாட்ஸ்அப் விரும்புகிறாங்க.
ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஏர்லியாக கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு.
ம் ம் ம்
இப்போ நான் வந்து கொஞ்சம் ஓல்ட் ஸ்கூல். என்ன ஓல்ட் ஸ்கூல்னா, லேப்டாப்பை திறந்தா என்னால் ஃபேஸ்புக் போட முடியும், இன்ஸ்டா போட முடியும், ஆன்லைன் போக முடியும், சோஷியல் மீடியா போக முடியும், இல்லைன்னு இல்லை போக முடியும்.
ம் ம்
அதுலேருந்து அனுப்புகிற விஷயங்க தான். அதை தவிர்த்து இப்போ எமர்ஜென்சினா, இப்போ இந்த படத்தை கூட 2 படம் பண்ணிட்டேன் பாருங்க, நீங்களே பாருங்க, 2 படம் பண்ணிட்டேன்.
ம்
2 படத்துக்கும் அந்த ஃபோனில் தான் அடிச்சாரு.
இந்த ஃபோனை வச்சு பண்ணி முடிச்சிருக்கீங்களே, ஷூட்டே முடிச்சு விருது வேற வாங்கியிருக்கீங்களே.
ஷூட்டை முடிச்சிட்டேனே.
ஆ ஆ வந்துட்டீங்க.
பாத்துங்க, விருதுக்கே வந்துட்டேன், நீங்க கூப்பிட்டே வந்துட்டேன். ஸோ
இப்போ நாம் கற்ற இசை வந்து பேசுவோம். இதெல்லாம் வந்து நார்மலாக உங்க கூட பழகுறவங்களுக்கு தெரியும்.
ஓகே
நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸர் இல்லை, but you are very down to earth, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப மரியாதையாக ஒரு ஹம்பலாக பேசக்கூடிய நபர். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியுது அது உங்களை பார்க்கும்போது.
ஓகே,
நான் எல்லாத்தையும் பார்க்குறோம், இவர் என்னடா வித்தியாசமாக இருக்கிறாரு அப்படின்ட்டு. இப்போ இந்த நாம் கற்ற இசை இருக்கு இல்லையா, அந்த படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அது ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. உங்களுடைய அந்த அந்த கேரக்டர், அந்த கடைசி ஒரு 10 நிமிஷம் நான் ஸ்டாப்பாக ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பீங்க. கேமராவை நோத்தாமல் ஒரு அழுது ஒரு ஒரு சுச்சுவேஷன். அழுகுதுன்னா எல்லாம் கத்தி அழுகுறது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்,
அந்த அந்த டைலாக்கோட எந்த இடத்துல அழுகணும், எந்த இடத்துல கண்ணீர் வரணும், எந்த இடத்துல அந்த கண்ணீரை ஸ்டாப் பண்ணணுன்ற வரைக்கும் ரொம்ப டீட்டெயில்டாக இருந்தது. அந்த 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 கட்டத்தை மட்டும் சொல்கிறேன் நான்.
ஓகேண்ணே.
இதுக்கு சரீஷ் வந்து ஒரு இயக்குனராக தன்னை எப்படி தயார்படுத்திக்கிட்டார்? இவ்வளோ இயக்குனராக ஆகணுன்ற அந்த எண்ணம் இருந்தாலும் இந்த தயார் நிலை எப்படி இருந்தது அவர்?
அதுக்கு அடைப்படியா அதாவது ஒரு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கதை தானே, அந்த கதையோட கரு, அந்த கதையோட கரு வந்து ஆமாம்
ஆனால் அந்த கதையோட கரு நான் கேட்கணும்னு நினச்சேன். ஒரு கட்டத்தில் ஒரு காலத்திற்கு முன்னாடி அது Malaysia வில் ஒரு பெரிய இஷ்யூ.
ஆமாம்
ஆனால் நீங்கள் அதை வெளியிடும் போது அப்படி ஒரு இஷ்யூவே இல்லை, அது கடந்து வந்துருச்சு இல்லையா?
ஆமாம்
என்னோட ஒரு 10 வருஷம் இருக்குங்களா இருக்கும். அப்போ வந்து ஓ என்னோட இவங்க எடுத்துட்டாங்க, என்னோட அவங்க எடுத்தவங்க, ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த படம் அப்போ வந்திருந்தா அது அவ்வளோ தூரம் பேசப்பட்டிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வரும்போது அது ஒரு பெரிய மாற்றம் இருந்தது இல்லையா? அது எப்படி அந்த இதுக்கும் சேர்த்தே பதில் சொல்லிருங்க, எப்படி அந்த தைரியத்தோட இப்போ வெளியிட்டீங்க அதை?
ஆக்சுவலி அது யூனிவர்ஸோட பிளஸிங் தான் சொல்லணும். ஏன்னா படம் ஆரம்பிச்சது 2017, 8 வருஷம் ஆச்சு.
ஆ ம் ம்
ஆக்சுவலி 2017 ஆரம்பித்தோம். என்னன்னு தெரில, அது சம தள்ளிட்டே போணுச்சு.
ம்
அது ஒரு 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 நல்ல ரீசனுக்கு தான் நினைக்கிறேன் அது தள்ளிட்டு போனது.
ம்
ஸோ இடையில ஒரு 2 வருஷம் கோவிட்ல வேற விட்டுட்டோம். 2 வருஷம் அங்கேயே போச்சு எங்களுக்கு.
ம்
அதை தவிர்த்து கொஞ்சம் ஃபைனான்ஷியல் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் அங்கே தான் கொஞ்சம் ஸ்டக் ஆனிச்சு படம்.
ம்
பட் அகெயின் அதான் அந்த விஷயம் உண்மையாக இருந்த விஷயம். நான் எதுவுமே பொய்யா சொல்லலை.
ம்
என்னோட படத்தில் வந்து நான் எந்த விஷயத்த பொய்யா சொல்ல விருப்பப்படலை.
உங்கள் பாட்டை யாராவது எடுத்தாங்களா அந்த மாதிரி?
அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது பேரான அதை பற்றி பேச வேணாம்.
சரி, ஓகே.
பட் என்னன்னா, ஆமாம், அந்த வழிகள் தான்.
இல்லை, சில வழிகள் தானே கதைகளை உருவாக்கும்.
அதில் உண்மைகள் இருக்குது, இல்லைன்னு இல்லை.
ம்.
ஏன்னா அதில் உண்மைகள் இருக்குது. அதுதான் என்னோட அந்த கதைக்கு கருவாக ஆரம்பிச்சு. ஸோ இது 2012 செதுக்கப்பட்ட ஒரு கதை.
அதுதான் சொல்ல வந்தேன். இது 2017 இல்லை, இது பழைய கதை.
ஆமாம், 2012 செதுக்கப்பட்ட ஒரு கதை.
ம் ம்
அண்ட் பெஸ்ட் பார்ட் என்னன்னா, அதுக்கு 3 பாகம் வந்து நான் அப்பயே எழுதி வச்சுட்டேன்.
ம்
ஸோ அதனால தான் வந்து ப்ரீக்வல் இதுன்னு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு. பார்ட் 2 வந்து கொஞ்சம் லைட்டராக காமிக்கலாக இருக்கிறனால நான் முதல் பார்ட் 2 சூஸ் பண்ணேன். அதான் நாம் கட்டுரைசை.
ம் ம்
பட் இறுதி சிறைக்கு வந்து பார்ட் 1. ஸோ அது கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
ம்
பட் அதுவும் இப்போ நடக்கிற சமுதாயத்தை பற்றி பேஸ் பண்ணி தான் நான் அந்த படத்தை எடுத்திருக்கேன் தவிர.
ம். அது வந்து காலகட்டங்கள் மாறி இருக்கலாம், ஆனால் காட்சிகள் எப்போதும் போல நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம், நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம்
இப்போ அது ஒன்றும் கூட நடக்குது. இந்த ஒரு விஷயம் வந்து ஒன்றும் மக்கள் பார்க்கல, தெரியல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதை நான் கொண்டு வந்திருக்கேன். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அது எனக்கு ஒரு சேலஞ்ச். ப்ளஸ் என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட அந்த விஷயம் தான், நீங்கள் மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
என் கேள்வி வந்து ஒன்றே ஒன்று தான், யார் பண்ணலன்னு சொல்லுங்கள், நான் படத்தை நிப்பாட்டுறேன் அப்படின்னு.
ம் ம்.
ஆக்சுவலி யார் பண்ணல, ஏன்னா அது ஆடிஷன்ஸ் கேட்டாங்க, இந்த ஆடிஷனில் எப்படியா பேசுவாங்க, ஒரு ஆடிஷனுக்கு வந்து அப்படியே சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன்
நானும் பார்த்துருக்கேன்.
பாருங்க. நான் இப்போ பொய் சொல்ல, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த வெறுப்பு, எதுக்கு அந்த ஃபேவரட்டிசம், எதுக்கு அந்த நெப்போட்டிசம் தெரியல.
ம் ம்.
பட் அதோட நடந்துக்கிட்டு தான் இருக்குண்ணே.
அதாவது அந்த இடத்துல உட்காந்துருக்கிறவங்க முடிவு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் சொன்ன அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ஆமாம்,
அது நடந்தது.
நடந்தது.
எனக்கு இப்போ வந்து சரேஷ் டி தான் அடுத்த சுற்றுக்கு போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா அடுத்த 2 பேருக்கு என்ன காமெண்ட் கொடுக்கணுன்றதை நான் முடிவு பண்ணுவேன்.
ம்,
ஏன்னா நான் அங்கே உட்காந்துருக்கேன்.
ஆமாம்
அதைத்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்றது தான் நீங்கள் அதில் சொன்னீங்க.
ஆமாம், அதுதான்.
இதை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆமாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அது நிறைய பேர் கேட்டாங்க, இது வந்து உங்களுக்கு பேக் ஃபயர் பண்ணாதான்,
அது எனக்கும் இருந்தது. பெக்ஃபையை பண்ணாதான்
உங்களை பேக் ஃபயர் பண்ணாதா அப்படின்னு கேட்டாங்க. பட் நான் சொன்னது ஒன்று தான், நான் என் கலைக்கு உண்மையாக இருக்கேன், அவ்வளோதான்.
கலைக்கு உண்மையாக இருக்கேன். இன்னொன்று கலையை நம்பி மட்டும் நான் இல்லை,
ஆமாம், அதுவும் உண்மைதான்.
அதை சொல்ல மாட்டேன்றீங்களே.
ஆமாம், ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லை எனக்கு கலை, அதனால சொல்ல முடியல, வார்த்தை வரல.
அதனால சொல்ல முடியல, வர மாட்டேன்.
என்னதான் இருந்தாலும் நான் ஃபுல் டைமாக வேலை எனக்கு இருந்தாலும் என்னோட ஹாபி இன்ட்ரெஸ்ட் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் மொதல் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, எல்லா கேரக்டர்ஸும் எனக்கு வந்து ஒரு ஆசை, நிறைய காஸ்ட்டை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை.
மெயின் காஸ்ட்னா வந்து இந்த பாப்புலரான இல்லை. இப்போ படத்தில் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம கட்டுரை எல்லாம் எல்லாம் புதுமுகம் ஆரம்பிக்கும்.
ஆனா இப்போ அவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க.
இப்போ எல்லாம் ஆயிட்டாங்க.
அப்ப பார்க்கும்போது இது இந்த பையனா அது அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம், அப்போ எல்லாம் புதுமுகம், எல்வினை தவிர, எல்வின் மார்ட்டினை தவிர எல்லாம் புதுமுகம்.
ம் ம்
ஸோ எல்வினே நான் வந்து கன்வின்ஸ் பண்ண அவரை கன்வின்ஸ் பண்ணும் போது அந்த கதைக்குள்ள அந்த கேரக்டர் சொன்னேன், பிரதர் இது நீங்கள் பண்ண ரோலில் டிஃப்ரெண்டாக இருக்கும், நான் உங்களுக்கு டிஃப்ரெண்டாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு கேரக்டருக்கும் அந்த ஒரு அந்த கணேஷுக்குன்ற ஒரு மீட்டர் இருக்குது.
ம்
இதுதான் இப்போ அனாத ஆசிரமத்தில் வளர்ந்த ஒரு கேரக்டரு.
ம்
நிறைய பேர் கேட்டாங்க, இவன்னா அவ்வளோ நல்லவனாவா இருப்பான்?
ம்
இல்லை, அனாத ஆசிரமத்தில் வாழ்ந்த ஒரு கேரக்டர். அது நான் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு லெவலுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ஹோமுக்கு இல்லைன்னா அவர் மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தான் நினைப்பாங்க தவிர பழசா மறக்க மாட்டாங்க.
ம்.
இது வந்து ஹோம்ல வளர்ந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு பொதுவான விஷயம்.
நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. எங்கேருந்து போகணுமோ அது எப்படி இருக்குன்னு கொஞ்சமாவது பார்க்கறதுக்கு வருவாங்க தான்.
ஆமா ஆமா.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கணேஷோட மீட்டர் இவ்வளவுதான். இப்போ நிஷானோட கேரக்டர் ஓகே, யுவாக்கு வந்து இதுதான் மீட்ரு, வருணுக்கு இதான் மீட்டர் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்க கேட்டீங்களா அந்த அழுகுற சீனு வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுகுறது இல்லை, அவனோட மீட்டர் அவ்வளோதான்.
ம். ம்.
அவன் அந்த அளவுக்கு தான் அவன் எக்ஸ்பிரசிவாக இருப்பான், அவ்வளோதான் எக்ஸ்பிரசிவாக இருப்பான்.
அவன் கேரக்டர் வந்து அவ்வளோதான்.
அவனுக்கு வந்து உலகம் என்னன்னு தெரியாது, வெளி உலகம் ஸ்மால் சர்க்குலேஷன். இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கும் போது ரொம்ப நெருக்கமானவங்களை அந்த மாதிரி பண்ணும்போது அவன் என்ன பண்ணுவான்?
பண்ணும்போது
ஏன்னா அதை கொட்டுறது வந்து பார்த்துட்டீங்கன்னா அவன் வேலை செய்கிற ஒரு பாஸுக்கிட்ட, அதாவது அந்த கம்போசரை வந்து அவரோட ஸ்டூடியோவில் போயிட்டு அவன் ஒர்க் பண்ணுவான் பார்ட் டைமாக. அந்த கம்போசர்கிட்ட அந்த விஷயத்தை கொட்டுறான். ஆனால் ஒரு பாஸ் கிட்ட ஒரு நண்பனா ஒரு அண்ணனா கொட்டுறான், ஒரு அண்ணன் கிட்ட கொட்டுறோம் அப்படின்றது கொட்டுறான்.
ம்.
ஸோ கேரக்டர்ஸ் தானே எழுதும் போதே வந்து இந்த கேரக்டர் இப்போ எனக்கு தெரியும், அந்த படத்தில் வருண் கேரக்டர் நான் பண்ணியிருந்தேன்னா எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நார்மலி வந்து ஒரு காமெடியன்ஸ் வந்து சீரியஸ் ரோல் பண்ணும்போது நிறைய பேத்துக்கு பிடிக்கும், அது வந்து நார்மல் இயல்பான ஒரு விஷயம். பட் நம்ம தான் டைரக்ட் பண்ணுறோன்னா அதை எடுத்துக்கூடாது, எல்லாத்தையும் சரி சமமாக பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து எல்லா கேரக்டரும் ஜெயிக்கணும். இப்போ அவார்ட் ஜெயிக்கும் போது அவங்க எல்லாம் ஜெயிக்கும் போது எல்லா கேட்டகரியிலும் ஜெயிக்கும் போது எனக்கு தானே சந்தோஷமா இருக்குது.
ம். ம். ஆமாம்.
அப்போ ரைட்டிங்ஸ் என்னோட தப்பாக போல. இப்போ அதே தான் ரெண்டாவது படத்துக்கும் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் தோக்கோ சத்யா இருக்காரு, அவரே அந்த அவரை கொஞ்சம் வேற மாதிரி காமிக்கணும்னு எனக்கு ஆசை, காமிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் அதான் இப்போ உடல் நிலை சரியில்லாமல் இருக்கார்.
உடனே முடியாமல் இருக்கிற.
பட் அகெயின் நல்லா ஸ்பீடி ரிகவரி பண்ணிடுவார், அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் வந்திருக்குண்ணே, இறுதி சிறைக்கும் அப்படி தான் வந்திருக்குது.
சரி, இன்னும் எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும்னு தோணுது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம இங்கே முடிக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணே.
செகண்ட் பார்ட்டில் சந்திப்போம். இன்று நம்ம சரேஷ் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும். நாம் கற்ற இசை பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ அந்த பார்ட் 2ல என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்போ சரேஷ் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அமைதியாக யாருக்கும் தெரியாமல் ஏதோ ஒரு ரகசிய வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பற்றிலாம் நம்ம செகண்ட் எபிசோடில் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.